டெல்லியில் போராட்டத்திற்கு சென்ற தமிழக விவசாயிகள் மீது துணை ராணுவ படையினர் தாக்குதல் நடத்தியதில் மூன்று பேர் காயமடைந்தனர். தமிழக விவசாய சங்க தலைவர் ஐயா கண்ணு தலைமையில் எழுபதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் தலைநகர் டெல்லி சென்றனர். டெல்லியில் நாளை பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்த விவசாயிகள் திட்டமிட்டுள்ளனர். முன்னதாக இன்று காலை டெல்லி சென்றடைந்த விவசாயிகள் டெல்லியில் உள்ள ஜந்தர் மந்தர் பகுதிக்கு சென்று அமர்ந்தனர். அரை நிர்வாணத்துடன் மனித மண்டை ஓடுகளை கையில் ஏந்தியவாறு விவசாயிகள் வந்திருந்தனர். ஆனால் போராட்டம் நடத்துவதற்கு நாளைய தினம் அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக கூறி அங்கிருந்து கலைந்து செல்லுமாறு துணை ராணுவ படையினர் விவசாயிகளிடம் கூறியுள்ளனர். அப்போது இரு தரப்புக்கும் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது விவசாயிகள் மீது துணை ராணுவ படையை சேர்ந்த சிலர் தாக்குதல் தொடுத்தனர். இந்த தாக்குதலில் மூன்று விவசாயிகளுக்கு காயம் ஏற்பட்டு சிகிச்சை வழங்கப்பட்டு வருவதாகவும் தங்களுடைய போராட்டம் தொடரும் எனவும் விவசாய சங்கத்தினர் திட்டவட்டமாக கூறியுள்ளனர்.
போகாத போகாத, வெளில வெளில போ, வெளில போகாத, வெளில போகாத, வெளில போகாத. லேடிஸை லேடிஸை அடிச்சதை சொல்லுங்க.